ஹலோ.
ஹலோ அக்கா, பக்ரி பேசுறேங்க்கா.
என்னடா பக்கரி?
என்ன எப்படி இருக்க?
நல்லா இருக்கிற, நீ எப்படிக்கிற?
ஆ ஆ, என்ன கிராக்கி மாட்டுதா?
அடே என்னடா ஒரு இடத்துல கிராக்கி இல்ல, அங்கங்க கேமரா வச்சுக்கிறானுங்கடா.
ஓ, அது விஷயமா தான் ஃபோன் பண்ணேன்.
ஆ
பக்கத்து ஏரியா இருக்குதுல, முனியாண்டி தெரு, அங்கே ஒரு இதுவாக கண்டுக்கினேன்.
சரி. ஆமா. ஆ
ஆள் வேணுமா, ஒரு வீட்டு வாசல்ல போஸ்டர் போட்டிருக்குது, என்னான்னு பாரு.
சரி. ஏ நீ அன்னைக்கு இப்படிதான் சொன்ன, கன்சாமி தெருவாண்ட போனா அங்க எல்லாம் படா பெஜாரா போச்சு தெரியுமா உனக்கு? அங்க எவ்வளவு ஆளுக்குறாங்க, நீ அங்க போய் சொல்லி விடுற.
ஐயா, நீ அங்க அப்படியே சும்மா நீ அப்படியே போயிட்டு இருப்பா, அது சிக்கமான ஏரியாக்கா அது.
சரி.
நீ இது போ, நல்லா இருக்கும், போய் பாரு.
ஆ
போய் முடி, தம்பியை கவனிச்சிக்கோ. முச்சினா என்ன பண்ணினா தம்பி கொஞ்சம் எதனா பார்த்து கவனி.
ஆ சரிடா டேய், அதெல்லாம் கவனிச்சிடலாம், நீ நல்லா இடமா இருந்தா சொல்லு.
போன இதுலயே நீ விட்ட. போ போ சொன்னல, சரி போய் பாரு.
ஆ.